நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் table fan old மாடலில் பயன்படுத்தக்கூடிய பலவிதமான original winding data வை இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, table fan winding data இந்த இதுதான். ஸோ உங்களுக்கு இதை நான் பிடிஎஃப் வடிவில் டெலகிராமில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நான் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் இருக்கக்கூடியதை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் ரீடருக்கு பயன்படுத்தக்கூடிய அப்ளிகேஷன் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் பயன்படுத்திக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது எந்த வகை அப்படின்றத சொல்லி, அடுத்தது பாருங்கள் அதோட பிராண்ட் என்ன அப்படின்றத சொல்லியிருப்பேன். இதோட ஸ்லாட் எத்தனை, ஸ்டாம்பிங்கோட கோர் லென்த் எவ்வளவு, இது பிச்சு வந்துட்டு எந்த அடிப்படையில் போடணும் அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு சிலது பாருங்கள், ஸ்டார்டிங் கையிலுக்கு நான் வந்துட்டு டிட்டோ டிட்டோவாக கொடுத்துருப்பேன். ஸோ அப்படி எதனால் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, அதாவது ஒரு சில வைண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் கையில் இன்பில்ட்டாக வந்துட்டு காப்பர் பிளேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரன்னிங் கையில் மட்டும்தான் winding பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா இதிலே பாருங்கள், ஸ்டார்டிங் கையில் சீக்வன்ஸ் அப்படின்றதுல inbuilt fix starting copper plate அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இன்பில்ட்டாகவே அந்த கோரில் பார்த்தீங்கன்னா ஸ்டாம்பிங் கீழே காப்பர் பிளேட் பதிச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதுக்கு ரன்னிங் காயில் மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங் காயிலில் 30 கேஜியில் 480 டன்ஸ் போடுறீங்க. இதில் SW அப்படின்றது ஸ்டார்டிங் சிவேஜ் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பேன். RWன்றது ரன்னிங் சிவேஜ் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பேன். எஸ்ன்றது ஸ்டார்டிங்க்கும் ஆர்ன்றது ரன்னிங்க்கும் அப்படின்றத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதே போல் பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடலில் இருக்கக்கூடிய table fan, வால் ஃபேன் இது எல்லாமே நான் வந்துட்டு இதுக்கான டேட்டாவை, இதுக்கான கனெக்ஷன் முதற்கொண்டு எல்லாமே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ஸ்டார்டிங் ரன்னிங்கில் பயன்படுத்தக்கூடிய கனெக்ஷனு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டார்டிங் கையில் இதுக்கான டன்ஸு, அதே நேரத்தில் இதுக்கான பிச்சு எப்படி கொண்டு போகணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஒரு சில காயிலுக்கு தான் வந்துட்டு நமக்கு ஸ்டார்டிங் காயில் பயன்படுத்தாமல் ரன்னிங் காயில் மட்டுமே வச்சு ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாடல் எல்லாமே நான் மேலே மென்ஷன் பண்ணியிருப்பேன். டேபிள் ஃபேனுக்கு உண்டான data எல்லாமே இதில் இருக்கும்.
இதுக்கு இந்த ஃபைல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டேரெக்டாக வந்துட்டு டெலகிராமில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். இது வந்துட்டு பிராண்டட் வைஸில் பிராண்டடே யூஸ் பண்ணக்கூடிய winding data இது. இது நம்ம பர்சனலாக யூஸ் பண்ணுறக்கூடிய டேட்டாவும் இதுதான். அதே நேரத்தில் ஒரு பிராண்டில் இந்த பிராண்டுனா இந்த பிராண்டில் இந்த இதில் தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களே winding data கோடு புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய data இது. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இமேஜுமே அவங்க கோடு புக்கில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய இமேஜை தான் நான் உங்களுக்கு கிராப் பண்ணி நான் பின் பண்ணியிருக்கேன். இந்த இமேஜ் அதோட கனெக்ஷன் எல்லாமே அவங்க கொடுத்துருக்கக்கூடியது தான். ஸோ அது வந்துட்டு டெக்ஸ்ட்டில் கொடுத்துருக்கக்கூடியதை நான் வந்துட்டு உங்களுக்கு இதே போல் லேஅவுட்டை டேபிள் ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அந்த டேட்டாவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு சில நேரங்களில் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பயனுள்ள பலவிதமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.